ஸ்பின்னர்ஸ் கண்டிப்பா வந்து Game-அ Control பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்து போலிங் பண்றாங்க. ஒரு கேம் ஒன் டே கேமா இருக்கட்டும், T20 கேமா இருக்கட்டும், பவர் பிளேக்கு அப்புறமா 6 to 15 overs வந்து கேம் ஸ்லோ டவுன் ஆகும். அந்த ஸ்லோ டவுன் ஆன டைம்ல ஸ்பின்னர்ஸ் வந்து போடுவாங்க. ஒன் டேலயும் பாத்தீங்கன்னா 10th over 35 overs game decide பண்றது வந்து அந்த ஒரு மிடில் ஓவர்ஸ் தான். ஸோ மிடில் ஓவர்ஸ்ல நமக்கு மூணு ஸ்ட்ரைக் பவுலர்ஸ், Shree Charani, டெல்லி கேபிட்டல்ஸ் ஆடி இருக்காங்க. அவங்க டேலண்ட் இல்லாம கண்டிப்பா வந்து பேக் பண்ணிருக்க மாட்டாங்க மேனேஜ்மெண்ட். ஸோ அவங்களே சொல்றாங்க, எனக்கு அத்லெட்டிக்ஸ் நான் இருந்தேன், ஆனா எனக்கு கிரிக்கெட் தான் ஆடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. ஸோ அவங்களோட passion for left arm spin, natural ability இருக்கு, டேர்னிங் the ball well, ஏர்ல ஹோல்ட் பண்றாங்க, கத்துக்கணும் அப்படின்ற அந்த இன்டென்ஷன் இருக்கு அவங்களுக்கு. ஸோ கண்டிப்பா வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஃபைண்ட் தான். Radha Yadav ஆல்வேஸ் ஃபைட்டர். அவங்க போலிங் மட்டும் இல்லாம அவங்க ஃபீல்ட்ல வந்து ஃபீல்டிங் கேச்சஸ்லாம் பாத்தீங்கன்னா ஆக்சுவலி பயங்கரமா பண்றாங்க அவங்க. பாயிண்ட்ல இருக்கட்டும், லாங் ஆன் லாங் ஆஃப்ல இருக்கட்டும். Deepti Sharma வந்து she's always been a match winner. நேற்று மேட்ச் கூட அவங்க தான் ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க, 64 64 runs அடிச்சு கொடுத்து. And Sneh Rana is also one bowler whom I want to mention. டெஃபினட்டா ஒரு கம்பேக்னா அவங்கள மாதிரி ஒரு கம்பேக் கொடுத்து கன்சிஸ்டன்டா இருக்கிற ஒரு பிளேயர் வந்து அவங்களோட ஹார்ட் ஒர்க் நான் I seen it in person. So spinners கண்டிப்பா ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கு சார் மிடில் ஓவர்ஸ்ல. இப்போ நிறைய ப்ராப்ளம் ஆஃப் பிளென்டி தான். It's very good problem to have. நிறைய பேர்ல இருந்து எந்த பெஸ்ட் எடுக்கிறதுன்னு தெரியாம அந்த மாதிரி ஒரு, ஏன்னா எல்லாருமே குவாலிட்டியா இருக்காங்க இந்தியன் டீம்ல.